அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைத்து அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கான பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து நடத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் இப்போ தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பள்ளி அளவிலான போட்டிகள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி பள்ளி அளவில் நடத்தணும். ஸோ அப்படி வந்து மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு வகையான போட்டிகளை வந்து நடத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த போட்டிகளை வந்து நீங்கள் பள்ளி அளவில் நடத்திட்டு அந்த போட்டிகளுக்கான வீடியோஸ் மற்றும் ஃபோட்டோக்களை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து பிஆர்சி மூலமாக, அதாவது வட்டார வள மையத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்லோட் பண்ணணும். அது எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே போல் வரைந்து வண்ணம் தீட்டுதல் மற்றும் கண்காட்சி அந்த போட்டிகளுக்கான படைப்புகளை வந்து வட்டார வள மையத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நேரடியாக நீங்கள் வந்து கொடுக்கணும். அதே போல் புகைப்படம் மற்றும் இதை வந்து புகைப்படம் மற்றும் வீடியோக்களை வந்து எக்காரணம் கொண்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா எடிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய வீடியோஸ் மற்றும் புகைப்படத்தை வந்து நீங்கள் எடிட் பண்ணாமல் எப்படி நீங்கள் மொபைலில் எடுக்கிறீங்களோ அதே வீடியோவை அப்படியே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணால் போதுமானது. ஸோ நீங்கள் அப்லோட் பண்ணுறப்ப நீங்கள் வந்து அந்த ஃபைல் நேமை வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபைல் நேமில் மாணவர்களுடைய பெயர் மற்றும் பள்ளியுடைய பெயர் வந்து இடம்பெறுவது போன்று நீங்கள் ரிம் ரீநேம் கொடுத்து நீங்கள் வந்து என்னென்னா அப்லோட் பண்ணணும். அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் மாணவர்களுக்காக எடுக்கப்பட்ட Photos அல்லது வீடியோஸை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிறேன்னு இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த மோர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதில் வந்து ரீநேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த ரீநேம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த வீடியோக்கான ரீநேம் வந்து உங்களுக்கு வந்து வரு வரும். இப்போ நான் வந்து ரீநேம் கொடுக்குறேன். ஸோ ரீநேமில் வந்து பையனுடைய பேர், அதுக்கடுத்து ஒரு கமா போட்டு பள்ளியுடைய பேரை வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஸோ பள்ளியுடைய பேரை கொடுத்துட்டு சேவ் ஓகே அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன ஆயிரும் அப்படின்னா ரீநேம் ஆயிரும். ஸோ இது போல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கூலுடைய பேரை வந்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கிறேன்னு. ஸோ இந்த நேமில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக இருக்கக்கூடிய இந்த டாட் ஜேபிஜி அப்படிங்கிறத வந்து நீங்கள் டெலீட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதோட தான் நீங்கள் வந்து இது பண்ணணும். ஸோ அது போல் வீடியோஸ்க்கு இதே மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ வீடியோஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து மோர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த மோருங்கிறத கொடுத்துட்டு ரீநேம் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நேம் டாட்டு எம்பி ஃபோர்னு சொல்லிட்டு வருது. ஸோ அந்த நேமை மட்டும் நீங்கள் எடிட் பண்ணுங்கள். அதே போல் பையனுடைய பேர் கமா ஸ்கூலுடைய பெயர். ஸோ போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ ஓகேன்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேர் ஸ்கூலுடைய பேர் இப்போ வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதை வந்து ஒரு ஃபோல்டரில் காப்பி பண்ணி போட போகிறேன். உங்களுக்கு வந்து வட்டார வள மையத்தின் மூலமாக ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களுடைய மெயில் கேட்கு அந்த மெயில் ஐடியை வந்து கொடுத்து ஓகே கொடுத்துருங்க.
ஓகே கொடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நியூ அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த நியூ அப்படி ஸோ இந்த நியூ அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போல்டர்னு சொல்லிட்டு வரும். இந்த போல்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பே ஸ்கூல் பேரை வந்து இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் பேரை வந்து டைப் பண்ணிவிட்டு க்ரியேட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. க்ரியேட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு போல்டர் வந்து க்ரியேட் ஆயிரு. ஸோ இந்த போல்டரை வந்து திரும்ப வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் நியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்லோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இமேஜ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா அந்த பேர் போட்ட ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதை வந்து ஓகே கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் ஆக ஆரம்பிக்குது. பார்த்துங்க பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஓகே கொடுத்தோன்னே உங்களுக்கு அப்லோட் ஆக ஆரம்பிச்சிரு. ஸோ இதுக்கு பக்கத்தில் இந்த அம்புக்குறி இருக்குது பாருங்கள், அந்த மேல் நோக்கி அம்புக்குறி, அதை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்லோடு பாஸ்டுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதை வந்து ரெசியூம் அப்படிங்கிறத கொடுத்துருன்னு. கொடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து அப்லோட் ஆயிடுச்சு. பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு இமேஜ் அப்லோட் ஆயிடுச்சு. அதே போல் இன்னொரு டைம் வந்து நியூ அப்படிங்கிறத கொடுங்க. நியூன்னு கொடுத்துட்டு அப்லோட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இப்போ வீடியோஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். வீடியோஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கடைசியாக நீங்கள் எடுத்த வீடியோஸோடைய பேர் இதில் வரும். அதை வந்து ஓகே கொடுத்துருங்க. ஸோ ஓகே கொடுத்தோன்னே இது வந்து அப்லோட் ஆக ஆரம்பிச்சு. இதுக்கு முன்னாடி பண்ண மாதிரி இந்த அம்புக்குறியை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் அப்லோடு பாஸ்டுன்னு சொல்லி வந்திருக்கு. இதை வந்து ரெசியூம் சொல்லிட்டு கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து அப்லோட் ஆக ஆரம்பிச்சிரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அப் அப்லோட் ஆகிட்டுருக்குது. இப்போ மேலே பாருங்கள், எனக்கு அப்லோட் ஆகிட்டுருக்கு. இது போல் உங்களுக்கும் அப்லோட் ஆகு. இது அப்லோட் ஆகி முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ எனக்கு அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ எனக்கு அப்லோட் ஆகிடுச்சு. அதுக்கடுத்து இந்த நேமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த சேர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் கொடுத்தோம் கிளிக் பண்ணோன்னே கீழே மேனேஜ் அக்சஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜென்ரல் அக்சஸ்ன்னு சொல்லிகிட்டு இருக்குது. அதில் போயிட்டு எனிஒன் வித் the link அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்டடுன்னு வரும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப ரெஸ்ட்ரிக்டடுன்னு கொடுத்துட்டு கீழே எனி ஒன் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வியூவர்னு வரும். அதை கிளிக் பண்ணி எடிட்டர் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கங்க. ஸோ நீங்கள் எடிட்டர் கொடுத்து தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிஆர்சிக்கு வந்து தகவல் தெரிவிக்கணும். இப்போ நான் எடிட்டர்னு மாற்றிட்டேன். இது போல் நீங்கள் எளிய முறையில் மாற்றிருங்க.
இது போல் எளிய முறையில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய வீடியோஸை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது இந்த முறையில் பயன்படுத்தி அனைத்து தலைமை ஆசிரியர்களும் உங்களுடைய மாணவர்களுடைய படைப்புகளை வந்து அப்லோட் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.